ஓம் நமச்சிவாய. CKN MATRIMONY நேயர்களுக்கு வணக்கம். சென்ற ஆண்டு நம்ம வந்து நம்மளுடைய ஆன்மீக வீடியோக்களில் வந்து முக்கியமான வீடியோவில் ஒன்றான மார்கழி மாத ஆருத்ரா தரிசனம் குறித்த செய்தியை நாம் வழங்கியிருந்தோம், ஆன்மீக செய்தியாக வழங்கியிருந்தோம். அந்த அடிப்படையிலே இந்த வருடம் மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம், அதாவது மார்கழி திருவாதிரை தினத்தன்று சகல நடராஜர் ஆலயங்களிலும், குறிப்பாக சகல சிவன் ஆலயங்களிலும் எழுந்தருளியிருக்கின்ற அருள்மிகு நடராஜர் ஆலயங்களிலே மிக பிரம்மாண்டமான திருவிழாவாக நடக்கக்கூடியது மார்கழி திருவாதிரை ஆருத்ரா தரிசனம். அந்த அடிப்படையிலே மிகவும் பழமை வாய்ந்த இராமாயண காலங்களுக்கு முந்தைய கோவில் என்று கருதப்படும் சிவபெருமானுடைய முதல் ஆலயம் என்று சொல்லக்கூடிய ஆதிசக்தி சொரூபம் கொண்ட அருமையான அற்புதமான ஆலயமாம் திரு உத்திரகோசமங்கை ஆலயத்திலே மார்கழி திருவாதிரை தினத்தன்று நடக்கக்கூடிய திருவிழா நிகழ்ச்சியாக நாளை மறுநாள், அதாவது ஜன டிசம்பர் மாதம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமையன்று ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு அங்கே எழுந்தருளிருக்கிற பச்சை மரகத நடராஜர் ஆலயத்திலே வருடம் ஒரு முறை மட்டுமே பச்சை மரகத நடராஜராய் எழுந்தருளக்கூடிய பக்தர்களுக்கு காட்சி தரக்கூடிய பச்சை மரகத நடராஜருக்கு சந்தனக்காப்பு களையும் திருவிழா நாளை நடைபெற இருக்கிறது. அதாவது நாளை டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மார்கழி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று காலை வேளையிலே வருடம் முழுதும் சந்தனக்காப்பில் காட்சியளித்த நடராஜ பெருமான் நாளை குறிப்பிட்ட வேளையிலே நாளை காலை எட்டு மணி முதல் சந்தனம் களையப்பட்டு பச்சை மரகத மேனியராய் பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த ஆன்மீக செய்தியை நான் சொல்லிக்கொள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். நாளை காலை எட்டு மணி முதல் நாளை மறுநாள் அதிகாலை வரை பச்சை மரகத நடராஜராய் பக்தர்களுக்கு எழுந்தருளி காட்சி தர இருக்கிறார். இந்த செய்தியை வழங்குவதில் நமது வீடியோ சேனல், நம்மளுடைய மேட்ரிமோனி சேனல் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறது, மகிழ்ச்சி அடைகிறது. பக்தர்களுக்கு இது ஒரு மிக சிறந்த வரப்பிரசாதமாக, காண்போர்களுக்கு ஒரு கண்கொள்ளா காட்சியாக பச்சை மரகத நடராஜருடைய தரிசனம் இருக்கும் என்பதில் எல்லளவு மையமில்லை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.